Taste Daily.
உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட போற இந்த சுச்சுவேஷன்ல திருமாவளவன் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தால் என்ன அப்படிங்கிற ஒரு
இல்ல அர்த்தமற்ற கோரிக்கை. இப்ப சொல்றது ஏதோ உதயநிதியின் மீதான எரிச்சல் எடுத்துக்குவாங்க. கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் அவர் என்னிடமும் கலந்து பேச வேண்டும். இதை சொன்னாதான் திமுக சலசலப்புன்னு நான் எடுத்துக்குவேன். அப்படி DURAIMURUGAN சொல்லாத போது, சொல்ல துணிச்சல் இல்லாத போது அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து விவாதிக்கிறது தப்பு. ஒண்ணு ஓப்பனா பேசுங்க, இல்லாட்டி மூடிட்டு கம்முன்னு இருக்கணும். இந்த ரெண்டே வார்த்தை தான். அமைச்சரவை கடைசி மாற்றமாக இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது
அப்படிதான் அவங்களும் பிளான் பண்றாங்க. இவ்வளவு நாள் தள்ளி வச்சிருக்கிற பார்த்தா செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு எந்த நேரமும் தீர்ப்பு வர்ற மாதிரி இருக்கு. ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அவ்வளவுதான். அப்படி எந்த இடையூறும் இல்லைன்னா செந்தில் பாலாஜி அமைச்சராவது உறுதி. மீண்டும் அவருக்காக தான் காத்திருக்கிறதா தான் எனக்கு கிடைக்கிற தகவல்கள்.
பதவிகள் கொடுக்கறதுல சமூக நீதின்ற புள்ளியிலிருந்து திமுகவுக்கு எதிராக வைக்கப்படுற கருத்துக்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில இருக்கலாம்.
இதை செஞ்சுட்டா உடனே சமூக நீதியில டாப்ல இருக்கான்னு சொல்லிக்கலாமா, இல்லை அவங்க எதுவுமே செய்யாதனால இதை செய்ய வேணாம்னு சொல்லிடலாமா?
இல்ல அது ஒரு இடம் கொடுக்குது இல்லைங்க.
அப்படிலாம் இல்லை சார், இதெல்லாம் ஒரு நாள் கூத்து சார்.
உதயநிதி வெர்சஸ் விஜய்ன்ற ஒரு பார்வை வருது. அந்த ஒரு மோதல்ன்றது எந்த மாதிரி
அதெல்லாம் எதுக்கு தெரியுமா பயன்படும்? நான் ஓப்பனா சொல்லிடுறேன். அரை மணி நேரம் விவாதிக்கிறதுக்கு ஒரு டாபிக் கிடைக்கும். ஒரு டிவி 3 சேனல்ல அன்னைக்கு டிபேட் நடத்துறதுக்கு ஒரு டாபிக்கா இருக்குமே தவிர மூணாவது நாள் அந்த விஜயும் கண்டுக்க மாட்டா, உதயநிதியும் கண்டுக்க மாட்டாங்க. இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும்
அப்படிங்கிறத பொறுத்த தான் பார்க்கணும்.
ஸ்டாலின் நன்றாக இருக்கிற காலம் வரைக்கும் உதயநிதிக்கு எதிரான பெரும் கூக்குரல்லாம் எழுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நான் பார்க்கிறேன். அவருடைய காலத்துக்கு பிறகு என்ன நடக்கும்னு காலம் தான் பதில் சொல்லும்.
என்கவுண்டர்ஸ் அப்படிங்கிறது அடுத்தடுத்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற போது ஒரு பக்கம் மக்கள் பார்வையில இது தேவையான ஒன்று தான், காவல்துறை சிறப்பாக செயல்படுதுன்ற பார்வை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து இது மனித உரிமை மீறல், இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பார்வையும் ஒரு பக்கம். நீங்கள் எந்த விஷயம் இதை
இன்னொருத்தனை கொலை பண்ண ஒரு பிளான் நடந்துகிட்டு தான் இருக்கு. காலம் பூரா அது நடக்கும். ஆட்சிக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படி செய்ய நினைப்பவர்கள் மனதில் ஒரு பயத்தை ஏற்படுத்துமானால் இது போன்ற என்கவுண்டர்கள் தவறல்ல.
i tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு லட்சுமணன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ இப்போ அமைச்சர் உதயநிதிக்கான துணை முதல்வர் பதவி குறித்து மாதவ் அர்ஜுனா பேசியிருக்கார். நம்ம அதில் கொஞ்சம் உள்ளார்ந்து பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது தொடர்பான ஒரு விஷயத்தையும் முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அமைச்சரவை மாற்றம், உதயநிதிக்கான துணை முதல்வர் பதவி குறித்து கேட்கும் பொழுது மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த இடத்துல உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட போற இந்த சுச்சுவேஷன்ல திருமாவளவன் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தால் என்ன அப்படிங்கிற ஒரு இந்த டைம்ல நீங்க டைம் பத்தி பேசிட்டு இருந்தீங்க.
அது இல்லை, அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ஸோ இது டைம் தானே.
அது இல்ல அர்த்தமற்ற கோரிக்கை. இதை பத்தி பேச்சு வர்ற போது அவர் பேசுறாரு. அர்த்தமற்ற கோரிக்கைன்னு சொன்னேன். நடைமுறை சாத்தியம் இல்லாத கோரிக்கை. அதுக்கு மேல அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க நான் விரும்பல. இதே கோரிக்கையை டிசம்பர் மாசமோ ஜனவரி மாசமோ நான் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கான 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கிற நேரத்துல துணை முதலமைச்சர் பதவி மட்டுமல்ல, அல்லது அதுதான் இல்லை, அமைச்சரவையில் பங்கு கொடுக்கிற கட்சியுடன் தான் நாங்கள் கூட்டணி வைப்போம்னு ஒரு தீர்மானத்தை போடட்டும். அப்படி கொடுக்குற கட்சியை வெளிப்படையா ஒத்துக்க வைங்க, இல்ல தேர்தலுக்கு பிறகு சொல்லிக்கலாம்னு மறைமுகமா ஒரு ஒப்பந்தத்தை போட்டு கையில வச்சுக்கோங்க. அப்படி கொடுக்காத கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாதான் விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கையில உள்ளார்ந்த ஒரு உணர்வு இருக்குன்னு நம்ம நம்ப முடியும். இப்ப சொல்றது ஏதோ உதயநிதியின் மீதான எரிச்சல் நான் சொல்ல எடுத்துக்குவாங்க.
ஓகே
ஆக்குறது ஆக்காத உட்கட்சி விவகாரம். அது பொதுவெளிக்கு வந்து ஆக்கப்பட்ட ஒரு வாரம் ஒரு விவாதம் நடக்கும். பொதுமக்கள் அதை ரசிப்பாங்க, வரவேற்பாங்க, விமர்சிப்பாங்க. வாரிசு அரசுங்கிற வார்த்தை இன்னொரு வாரத்துக்கு ஓடும். இதையெல்லாம் தாண்டி உதயநிதி எப்படி நடந்துக்கிறாருன்னு தான் நான் பார்க்கணும்னு ஒரு தடவை சொல்லிட்டு இருக்கேன் நான். எல்லோரும் அப்படி அதை தான் பார்க்கணும். திமிரா நடந்துக்கிறாரா, சக மந்திரிகளை மதிக்காம இருக்கிறாரா, துணை முதலமைச்சர் ஒரு ரெண்டு கொம்பு முளைக்குதா, சரிதானா, அண்ணே கொம்பு முளைச்சிருக்குன்னு கூட இருக்கும் சொல்லுவான். ஏய் கொம்பும் இல்லை ஒண்ணும் இல்லை, தலை முடிதான் செலுப்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு யதார்த்தத்தை உதயநிதி சொன்னார்னா நம்ம வாரிசா இருந்து துணை முதலமைச்சராக இருந்து தப்பே இல்லைன்னு சொல்லுவேன். அந்த பதவியை வச்சுட்டு அவர் படாடோபமா அடாவடியா நடந்துக்கிட்டாருன்னா நம்ம அதை கண்டிக்கலாம், விமர்சிக்கலாம். ஆக அவர் ஆக்குறது ஆக்காத உட்கட்சி பிரச்சனை பொது வெளியில் அது ஒரு வாரம் விமர்சிக்கப்படும். விடுதலை சிறுத்தையிலே கூட விமர்சிக்கட்டும், அது அவங்களுக்கு உரிமை இருக்கு. அதை தாண்டி இவரை ஆக்கும் போது ஏன் திருமாவளவன் ஆக்கக்கூடாதுங்கிறது அர்த்தமற்ற வாதம் இந்த நேரத்துல எழுப்புறது.
ஓகே. இது கட்சிக்குள்ள வந்து ஒரு நிறைய சீனியர்களோட அதிருப்திகள் எல்லாம் சம்பாரிச்சிருக்கு. அது எல்லாமே இப்போ சரி செய்யப்பட்டுருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
எங்க சம்பாரிச்சதுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க எனக்கு. நான் நியாயப்படுத்தல, ஏதோ கேடயத்தை தூக்கிட்டுலாம் வரல, என்ன வந்துச்சு சொல்லுங்க.
இல்ல ஒரு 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 இல்ல ஒரு எஸ் சின்ன ஒரு எக்ஸாம்பிளா இப்போ ரீசெண்டாக கூட DURAIMURUGAN அவர்கள்கிட்ட உதயநிதி துணை முதல்வர் பதவி கொடுத்த கேள்வி எழுப்பும்போது அவர் வேண்டாம் வெறுப்பா எந்திரிச்சு இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதை மட்டும் கேளுங்க, இதெல்லாம் கேட்காதீங்கன்னு எந்திரிச்சு போயிட்டாரு.
இல்ல அந்த மாதிரி இருக்க தவிர அவர் நினைச்சிருந்தா அதே DURAIMURUGAN, நான் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், என்ன கேட்காம எந்த முடிவும் எடுக்கக்கூடாது, தம்பி ஸ்டாலினுக்கு இது நன்றாக தெரியும், துணை முதலமைச்சர் மட்டுமல்ல அமைச்சரவையிலும் ஏதேனும் மாற்றம் இருந்தால் மாற்றம் செய்யணும் அவர் நினைச்சார்னா அது அவருடைய உரிமையாக இருக்கலாம்.
அந்த மாதிரியான சில விஷயம்.
கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் அவர் என்னிடமும் கலந்து பேச வேண்டும். இதை சொன்னாதான் திமுக சலசலப்புன்னு நான் எடுத்துக்குவேன். அப்படி DURAIMURUGAN சொல்லாத போது, சொல்ல துணிச்சல் இல்லாத போது அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து விவாதிக்கிறது தப்பு. ஆனால் ஒரு எரிச்சல் அவர் காட்டினாருங்கிறத நான் மறுக்கல. அது யார் தான் வேணான்னு சொல்லுவா அப்படிங்கிற போது எனக்கு கொடுத்தாதான் நான் கூட தான் ஏத்துக்குவேன் அப்படிங்கிற வார்த்தை அதில் தொக்கி நிற்குது. ஒரு 50 ஆண்டு கால பொது வாழ்க்கையில ஒரே கட்சியில கொள்கை பிடிப்போடு இருந்த DURAIMURUGAN பேசுகிற பேச்சு அது வரல. அடிமையாவே இருக்கணும்னு நான் சொல்லல. ஒண்ணு ஓப்பனா பேசுங்க, இல்லாட்டி மூடிட்டு கம்முன்னு இருக்கணும். இந்த ரெண்டே வார்த்தை தான்.
சரிதானா? அல்லது தலைவர்கிட்ட போய் நீங்க சண்டை போடணும். இப்ப இதெல்லாம் வேண்டாம் தம்பி, தம்பின்னு தான் கூப்பிடுவார் தனியா பேசும்போது, இதெல்லாம் வேண்டாம் தம்பி, இப்போ விட்டுடுங்க, இருக்கிறது அப்படியே போகட்டும். இல்லையா நான் சீனியர் இருக்கிறேன், என்னை ஆக்குங்க கேட்கிற துணிச்சலோடு DURAIMURUGAN இருந்தால் நம்ம அதை சீரியஸா வாதிக்கலாம், இல்லாட்டி கடந்து போயிடலாம். ஏன்னா அதை தவிர வேற எந்த சீனியரும் இதை எதிர்த்து குரல் கொடுக்கிற நிலைமை இன்னைக்கு கிடையாது திமுக.
ஏன்னா அந்த பேச்சுவார்த்தைகள் உள்ள நடக்காமலா போயிருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு.
அப்படின்னா நான் யூகத்தை நான் தான் சொன்னேன் இல்லையா, இதுக்கு மட்டும் இல்லை எல்லா கேள்விகளோட பதில் தான். யூகம் பண்ணலாம், ஏதோ நடந்ததா சொல்றாங்கன்னு தாண்டி வந்துடணுமே தவிர சண்டை நடந்திருக்கும், இல்ல பாத்திரம் உருள்ற சத்தமெல்லாம் கேட்டுச்சு, சொம்ப தூக்கி வீசுனாங்க, இதெல்லாம் நீங்க ஆயிரங்க தான் சொல்லலாம். ஓரளவு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வராம எந்த விஷயத்தையும் விவாதிக்க கூடாது.
ஸோ இந்த துணை முதல்வர் பதவி அப்படின்ற அந்த விஷயம் கூடவே சேர்த்து பேசப்பட்ட ஒரு விஷயமா கேட்கப்பட்ட ஒரு கேள்வியும் அதற்கான பதிலும் கூட அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது.
அமைச்சரவை மாற்றம்
இந்த அமைச்சரவை மாற்றம் இது குறித்து முன்னாடியே பேச்சுக்கள் எழும்போது நம்மளும் பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ எந்த மாதிரியாக இருக்க போகிறது அமைச்சரவை மாற்றம் அப்படின்றது?
இல்ல, வரப்போற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பான கடைசி மாற்றமாக இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படிதான் அவங்களும் பிளான் பண்றாங்க. இவ்வளவு நாள் தள்ளி வச்சிருக்கிற பார்த்தா செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு எந்த நேரமும் தீர்ப்பு வர்ற மாதிரி இருக்கு. ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அவ்வளவுதான். ஏற்கப்படுகிறது, நிராகரிக்கப்படுகிறது அவருடைய மனு. அப்படி ஜாமீன்ல வந்துட்டு அமைச்சராவதற்கு இன்னைக்கு இருக்கிற சட்டத்திட்டங்கள் படி தடை இல்லை. ஆனா அமலாக்கத்துறை ஒருவேளை இவரை டார்ச்சர் பண்ணணும், இன்னும் விடக்கூடாதுன்னு நினைச்சா இவர் அமைச்சர் பதவி ஏற்க போறது தகவல் வருது, அதுக்கு தடை விதிங்கன்னு கேட்டு கோர்ட்டுக்கு போகலாம். ஏன்னா அமைச்சரான அதிகாரத்தை பயன்படுத்தி சாட்சிகளை கலைப்பார். இதை சொல்லிட்டு தானே ஜாமீனை 1.5 வருஷமா இழுக்கிறாங்க, ஒரு வருஷத்துக்கு மேல.
ஆமா ஆமா.
திரும்பவும் அமலாக்கத்துறை போகலாம். இல்ல அது முதலமைச்சருடைய பிரராகேட்டிவ், அவருடைய பிரத்யேக உரிமை, யாரை அமைச்சராக்குவது வேண்டாம் என்பது முதலமைச்சருடைய உரிமை, நாங்கள் தலையிட விரும்பல. ஆனாலும் அவர் பதவியில் இருக்கிறாரோ இல்லையோ சாட்சிகளை கலைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு இடையீட்டு தீர்ப்பை ஒண்ணு அவங்க கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. அப்படி எந்த இடையூறும் இல்லைன்னா செந்தில் பாலாஜி அமைச்சராவது உறுதி மீண்டும், சரிதானே? அவருக்காக தான் காத்திருக்கிறதா தான் எனக்கு கிடைக்கிற தகவல்கள். எல்லாருக்குமே தெரியும். எனக்கு நான் ஸ்பெஷலா மெசஞ்சர் போட்டு அனுப்புறாங்க, உங்களுக்கு எங்களுக்கு எல்லாரும் பொது வெளியில இருக்கிற தகவல் அவருக்காக காத்திருக்கிறாங்கிறது. இன்னொன்று, இவங்க திராவிட மாடல் ஆட்சினா கூட நல்ல நேரம் நல்ல நாள்லாம் பார்க்குற ஆட்கள் தான் முதலமைச்சருடைய வீட்டில் இருக்கிறவங்க. தேய்பிறை நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இது முடிகிற வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படி அக்டோபர் முதல் வாரத்தில் நடக்கலாம். செந்தில் பாலாஜியினுடைய மனு மீண்டும் தள்ளி போனாலோ, அந்த தீர்ப்பு வர்ற நாள் தள்ளி போனாலோ, இல்லை அவர் அமைச்சராக முடியாமல் போனால் கூட அந்த நேரத்தில் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு முடிவெடுக்கலாம்னு நினைக்கலாம். அப்படி அமைக்கிற போது அந்த மாற்றம் இதுவரை பிரதிநிதித்துவம் இல்லாத மாவட்டங்கள்னு சில மாவட்டங்கள் இருக்கு. இதுவரை பிரதிநிதித்துவம் அமைச்சரவையில கிடைக்காத சமூகங்கள்னு சிலது இருக்கு. அப்படிதான் பொதுவாக அமைச்சரவை அமைப்பாங்க. ஏதோ அவர் அந்த ஜாதிக்கான அமைச்சர்னு இல்லை, அது அவரை பார்த்துதான் அவன் ஒத்துக்கிறோமோ இல்லையோ அதுதான் நிஜம். அந்த மாதிரியும் மனசுல வச்சு அந்த மாற்றம் இருக்குன்னு ஒரு தகவல் வருது. ஸோ 1-2 அமைச்சர்கள் நீக்கப்படலாம், புதிய அமைச்சர்கள் சில பேர் வரலாம்னு தகவல் இருக்கு.
ஓகே. சமூக ரீதியாக இதுவரை இல்லாதவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்.
ஆமா, வாய்ப்பு இல்லாத சமூகங்கள் நிறைய இருக்குல்ல, அந்த சமூகத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கலாம்.
அதன் மூலமாக
சில மாவட்டங்களுக்கு மந்திரியே இல்லை, அந்த மாவட்டத்துக்கு கொடுக்கணும்ல தேர்தல். அதனால சொன்ன சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்துதான் இந்த மாற்றம் இருக்கும். அதனாலதான் கொஞ்சம் தள்ளி போகுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இந்த பதவிகள் கொடுக்கறதுல சமூக நீதின்ற புள்ளியிலிருந்து திமுகவுக்கு எதிராக வைக்கப்படுற கருத்துக்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில இருக்கலாம்.
இதை செஞ்சுட்டா உடனே சமூக நீதியில டாப்ல இருக்கான்னு சொல்லிக்கலாமா? இல்ல அவங்க எதுவுமே செய்யாதனால இதை செய்ய வேணாம்னு சொல்லிடலாமா?
இல்ல அது ஒரு இடம் கொடுக்குது இல்லைங்க சார்.
அப்படிலாம் இல்ல சார், இதெல்லாம் ஒரு நாள் கூத்து சார். நான் ஒரு முதலியார மந்திரியாக்குறாரு, ஒரு பிள்ளைமார மந்திரியாக்குறாரு, உடனே பிள்ளைமார் சமுதாயத்துக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ திமுக செய்து முடித்து விட்டது.
ஓகே
எங்க செஞ்சுச்சு? பிள்ளைமாரில் ஒரு மந்திரி ஆக்கியிருக்கீங்க, அவ்வளவுதான். நீங்க தேர்தலில் பயன்படுத்திக்கலாம், இல்ல அந்த சமூகத்து வாக்குகளை கவர்றதுக்கு அவரை வச்சு ஏதாவது சில காரியம் பண்ணலாமே தவிர இதெல்லாம் ஒரு நாள் கூத்து சார். ஒரு பேச்சுக்கு நான் சொன்னேன், சமூகம் பார்த்து தான் அமைச்சரவை அமைப்பாங்க.
ஓகே
இதுக்கு நீ காலங்காலமா இருக்கிறது தான். சமூக நீதியில அதுவும் ஒரு அங்கம். எல்லா சமூகமும் எல்லா அதிகாரத்தையும் பெறணுங்கிறது தான், சரிதானா? ஸோ இதுல பட்டியலினத்தவர் இருப்பாங்க, சிறுபான்மையினர் இருக்கிறாங்க, ஆதிக்க சாதியினர்னு வெளியில சொல்ற சில சமூகங்கள் இருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட சமூகம்னு சொல்ற சமூகங்கள் இருக்கிறாங்க. இது வரைக்கும் அதிகாரத்தையும் சுவைக்காத ஆட்கள்னு சொல்ற அந்த சமூகம் எந்த அமைச்சரவையிலும் இருந்துகிட்டே இருப்பாங்க. இந்த அமைச்சரவையில அப்படி பதவி கிடைக்காத சில சமூகங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு ரெண்டு அவங்க நினைக்கலாம். சேலம் மாதிரி மாவட்டத்துக்கு, தஞ்சாவூருக்கு அமைச்சர்களே இல்லை, அங்கிருந்து சிலர் அமைச்சராக்கலாம். அந்த அர்த்தத்துல நான் சொன்னேன். இது சமூக நீதியெல்லாம் பெரிய வார்த்தையை கொண்டு சொல்ல வேண்டாம், நடைமுறை யதார்த்தம் இது.
இதுல வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் அவருடைய ரிலீஸ் ஜாமீன் எப்போ கிடைக்க போகுது அதை பொறுத்து. ஏன்னா உங்களுக்கு கிடைக்கப்பெற்றது போல கிடைக்கப்பெற்ற அந்த வாரத்தில் படிக்கும்போது படித்த தகவலும் இந்த முப்பெரும் விழா நடந்ததுக்கு அப்புறமே இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஒரு நீதிபதி வரல, ஸோ ஜாமீன் தள்ளி போனது, அதனால மறுபடியும் தள்ளி போயிருக்குன்னு சொல்றது தான். ஸோ செந்தில் பாலாஜிக்கு இத்துணை முக்கியத்துவம் ஏன் அப்படின்றது உங்களுடைய பார்வை.
ஏன்னா அவர் திமுக உறுப்பினர், திமுக அமைச்சர்கள் அங்கம் வகித்தவர், அரசியல் பழிவாங்கலுக்கு ஆளானவருங்கிற எண்ணம் திமுக தலைமையினுடைய கருத்தா இருக்கு, அந்த கட்சியினுடைய கருத்தா இருக்கு. அவரை விமர்சிக்கிறதுக்கெல்லாம் வேற தளங்கள் இருக்கலாம். செந்தில் பாலாஜியோட உழைப்பை யாராவது மறுப்பாங்களா? 2 மாவட்டங்கள்ல உள்ளாட்சி தேர்தலில் 95% வெற்றியை வாங்கி காமிச்சார். அதிமுகவின் கோட்டை என்று சொல்லப்படுகிற கோயம்புத்தூர்ல 95% வெற்றியை வாங்கி கொடுத்தார் உள்ளாட்சி தேர்தலில். இதெல்லாம் திமுக ஒரு பார்வை பார்க்கலாம். அப்படி என்னத்தை பெருசா கிழிச்சிட்டாரு, அவருக்காக காத்துட்டு இருக்கிறேன்னு சொல்ற மந்திரிகளும் இன்னைக்கு இருக்கிறாங்க. அதுவையும் நான் மறுக்கல. நான் என் பார்வையை சொல்றேன். முதலமைச்சர் ஒரு பார்வை இவ்வளவு நாள் தள்ளி போறதை பார்த்தா, இங்க வர்ற தகவலை வச்சு பார்த்தா அவருக்காகவும் காத்திருக்கிறாங்க. அவருடைய பங்களிப்பு இந்த ஆட்சியிலும் இருக்கிறது, அதை யாருமே மறுக்க முடியாது. செந்தில் பாலாஜி விமர்சிக்கிறவங்க தனியா விமர்சிக்கலாம், இந்த பார்வையை யாரும் மறுக்க மாட்டாங்க.
ஸோ இந்த திமுக சார்ந்து உதயநிதி அவர்களுடைய பதவிகள், அமைச்சரவை, இது சார்ந்து ஒரு சின்ன விஷயமாக ஒரு சப்டாபிக்காக இருக்கிற விஷயம், உதயநிதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் பொழுது ஒரு 2026க்கான கணக்காக உதயநிதி வெர்சஸ் விஜய்ன்ற ஒரு பார்வை வருது. அந்த ஒரு மோதல்ன்றது எந்த மாதிரி?
அதெல்லாம் எதுக்கு தெரியுமா பயன்படும்? நான் ஓப்பனா சொல்லிடுறேன். அரை மணி நேரம் விவாதிக்கிறதுக்கு ஒரு டாபிக் கிடைக்கும். ஒரு டிவி 3 சேனல்ல அன்னைக்கு டிபேட் நடத்துறதுக்கு ஒரு டாபிக்கா இருக்குமே தவிர, மூணாவது நாள் அந்த விஜயும் கண்டுக்க மாட்டாங்க, உதயநிதியும் கண்டுக்க மாட்டாங்க. இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க விஜய்க்கு ஈக்குவலண்ட் அப்படின்னா இப்பவே கொண்டாந்து உதயநிதி கொண்டாந்து சொல்லக்கூடாது. அதுக்கு உதயநிதி இன்னும் போக வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்கு. இன்னொன்னு, ஏதோ விஜயை சமாளிக்கிற பொறுப்பு உதயநிதிக்கு மட்டும்தான் போய் சொல்லக்கூடாது. அவரும் இளைஞர் இவரும் இளைஞர்னு ஒரு சின்ன ஈக்குவேஷனோட அதை முடிச்சிடறதா நல்லது. விஜயை சமாளிக்கிற பொறுப்பு ஒட்டுமொத்த திமுகவுக்கு இருக்கு, இந்த ஆட்சிக்கு இருக்கு.
இந்த கட்சிக்கு இருக்கு. சரிங்களா? அடுத்த தேர்தல் வரப்போது ஸ்டாலின் தான் முதலமைச்சர் தான் தேர்தல் நடக்க போகுது. உதயநிதி முதலமைச்சரா விஜய் முதலமைச்சரா வரப்போகுது? எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நிலைமைப்படி உதயநிதிக்கு அந்த இடம் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
ஸ்டாலின் முதலமைச்சராக தொடரலாமா வேண்டாமா? தொடர்ற உரிமை எங்களுக்கு இருக்கு, கேட்கிற உரிமை எங்களுக்கு இருக்கு, நாங்க இவ்வளவு பண்ணிருக்கோம்னு ஸ்டாலின் சொல்லுவார். இல்ல திமுக இவ்வளவு துரோகங்கள் பண்ணிருக்கு, வாக்களித்த மக்களை ஏமாற்றி தெருவில் விட்டுருக்கு, அவர் இனிமேலும் தொடரலாமா கூடாதுன்னு விஜய் உள்ளிட்ட எல்லா எதிர்கட்சிகளும் பேசுவாங்க, எடப்பாடி உட்பட. அவர் தொடங்கி விஜய் வரைக்கும் எல்லாரும் பேசுவாங்க. போட்டி அப்படிதான் இருக்க போதே தவிர விஜய் மட்டுமா போட்டி? ஏன் சீமான் இல்லையா, தினகரன் இல்லையா, அன்புமணி இல்லையா, பிஜேபி இல்லையா? சரிதானா? ஏதோ விஜய் மட்டுமே திமுக எதிர்த்து களமிறங்க போற மாதிரி ஒரு கட்டமைக்கிறது நடைமுறைக்கு மாறானது, உண்மைக்கு மாறானது. எல்லாரையும் சமாளிக்கணும், அதை திமுக தான் சமாளிக்கணும். உதயநிதி மட்டும் சமாளிக்க கூடாது. சமாளிக்கிற அளவுக்கு இன்னும் உதயநிதி வளரல.
ஓகே.
சரிதானா? ஆனால் ஒரு இயக்கத்தை நடத்துறோம், உறுப்பினர் சேர்க்கை நடத்துறோம். பாருங்க, உதயநிதி யங்ஸ்டர் வராரு, அவர் தலைமையில் அந்த உறுப்பினர் சேர்ப்பு முகாம் தொடக்கப்படுதுன்னா அது இளைஞர் மத்தியில் ஒரு மெசேஜை கொண்டு போகும். அப்ப விஜய் கிட்ட ஒரு 100 பேர் போலாம் லைன்ல இருந்தானே, உதயநிதி அங்க வராராம்டா, ஒரு 20 பேர் அங்கிட்ட இருந்து கூட வந்து திருப்பி உதயநிதி கிட்ட சேர்ந்து திமுக சேரலாம். ஒரு இயக்கத்தை நடத்துவதற்கு அந்த வயசு ஒப்பீடு உதவுமே தவிர விஜய் முதலமைச்சர் ஆக விடாமல் தடுக்கிற பொறுப்பு உதயநிதிக்கு தான். திமுகவை ஆட்சிக்கு வரவிடாம தடுக்கிற ஒரே பொறுப்பு விஜய்க்கு தான் சொல்றது நான் திரும்ப சொல்றேன், உண்மைக்கு மாறான ஒப்பீடு, கனவு.
இல்ல, ஒரு புள்ளியில நீங்க சொன்னது போல தலைவர்கள், அதாவது வயசு பேஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இல்ல அந்த பார்வையில வச்சதுனால அந்த ஒரு
அந்த மாதிரி சொல்லலாம். இவர் எதிர்கால திமுக, இவர் எதிர்கால திமுக. ஸ்டாலின் காலத்துக்கு பிறகு அதை பேசுவோமே, உதயநிதி சமாளிக்கிறாரா விஜய, சீமானை சமாளிக்கணும்ல, சீமானை மட்டும் கண்டுக்கா போயிருவீங்களா? சீமான் மட்டும் கொஞ்சிக்கிட்டா இருக்காரு திமுகவோட. திமுக ஒரு வழி பண்ணணும் தானே அவர் நிக்கிறாரு. அப்ப அவரை சமாளிக்கிறது உதயநிதிக்கு வேலை இல்லையா? சரி, உதயநிதி பாத்துக்கிட்டு ஸ்டாலினோ DURAIMURUGAN உள்ளிட்ட அமைச்சர்களோ சும்மா இருப்பாங்களா? எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குன்னு சொல்றேன். எல்லாரையும் சமாளிக்கிற பொறுப்பு இருக்கு.
ஓகே. இந்த விஷயம் பேசும் பொழுது உதயநிதி இன்னும் அந்த அளவுக்கு வளரவில்லை, அதாவது இன்னும் அவருக்கு அனுபவம் தேவைப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது, தற்போது அவருக்கு கொடுக்கிற இந்த துணை முதல்வர் பதவி மூலமாக அவருக்கு ஏதாவது ஒரு சவால்கள், நெருக்கடிகள் இல்ல
இல்ல ஒரு இயல்பாவே ஒரு பொறுப்புணர்ச்சி கூடணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். சரிதானா? இப்போ நமக்கு இன்னொரு பொறுப்பு வந்திருக்கு, அப்ப நம்ம இன்னும் உழைக்க வேண்டிய நேரத்தை அதிகப்படுத்தணும், ஓய்வெடுக்கிற நேரத்தை குறைக்கணும் அப்படிங்கிற முதல் ஒரு பார்வைக்கு உதயநிதி வரணும். இப்ப என்ன சார் தூங்கியா வழிகிறாருன்னு கேட்கக்கூடாது. இப்ப 10 மணி நேரம் தூங்குறாருன்னா இனிமேல் 8 மணி நேரம் தூங்கினா போதும். சரிதானா? 18 மணி நேரம் உழைக்கிறோமா, இனிமேல் 20 மணி நேரம் உழைக்கணும் அப்படின்னு உழைக்கிற நேரத்தை அதிகப்படுத்தி ஓய்வெடுக்கிற நேரத்தை குறைக்க வேண்டிய அளவுக்கு நமக்கு பொறுப்பு வந்திருக்கு அப்படிங்கிற அந்த புரிதலுக்கு முதல்ல உதயநிதி வரணும். அதுக்கப்புறம் அவர் எப்படி செயல்படுறாருன்னு பார்க்கணும். தனக்கானது சில நேரம் கலைஞர்ல எல்லாரும் சொல்லுவாங்க, இது எனக்கு வழங்கப்பட்ட பதவின்னு நான் நினைக்கல, என்னுடைய பொறுப்பாக, எனக்கு இருக்கிற அளிக்கப்பட்ட வேலையாக நினைக்கிறேன், ஒரு பணியாக நினைக்கிறேன் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. அதை பிராக்டிக்கலா நடைமுறைப்படுத்துறாரான்னு பார்ப்போம்.
ஓகே.
புரிஞ்சுக்கணும்னு சொல்றேன் நான். ஒரே நாள்ல எல்லாம் வந்துடாது. ஆனால் ஒரு அதிகாரப்பூர்வமான அடுத்த இடத்துக்கு அவர் நகர்கிறான்ற புள்ளி முக்கியமான புள்ளி. ஆட்சியிலையும் சரி கட்சியிலையும் சரி. கட்சிக்கு வர்றதுக்கு அவருக்கு என்ன நாள் இருக்கு, ஆட்சியில இப்ப இருந்தே அவர் கத்துக்கணுன்ற.
இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் டிரான்ஸ்ஃபர் வருதுன்னா அந்த ஃபைலில் கையெழுத்திட்டுக்கிற அதிகாரம் உள்துறை மற்றும் இந்திய ஆட்சி பணியை கவனிக்கிற முதலமைச்சர்கிட்ட தான் இருக்கு. ஆனால் இப்போ என்ன நடக்குது? ஃபைல் ரெடியாது சார், இந்த கமிஷனர் அங்கே போடுறோம், அவர் ஏடிஜி லான்றார் இங்கே போடுறோம், இன்டெலிஜென்ஸில் வேறு யாரும் இல்லை இவர் தான் அப்படின்னு ஒரு ஃபைல் ஒரு 10 பேருக்கு போகுதுன்னா உதயா கிட்ட ஒரு பார்வை பார்த்துருக்கேன், அவர்கிட்ட காமிச்சிருங்கன்னு சொல்றாரு. முதலமைச்சருடைய மகன் இருக்கலாம், நிழல் அதிகாரம், அமைச்சராகவே இருக்கிறார், அடுத்து துணை முதலமைச்சராக போகிறார், அடுத்து கட்சியினுடைய எதிர்காலம் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் அந்த போய் பாருங்கிற வார்த்தைக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கு. அரசியலமைப்பு சட்டப்படி சரியா அப்படிலாம் கோஷம் போடலாம், கதறலாம், அதெல்லாம் வேற. இன்னைக்கு நடைமுறையில் இருக்கிறத சொல்றேன். அப்போ உதயா கிட்ட போய் காமிச்சிருங்கன்னு இன்னைக்கு இவர் சொல்லி போய் பாக்குறதுக்கும் துணை முதலமைச்சர் ஆன பிறகு டிஃபால்ட்டாவே ஃபைல் அவர் வழியா போறதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ அவர் சில விஷயங்களை கத்துக்கலாம். இவர் 2 கேள்வி கேட்கணும். எதுக்கு இந்த கமிஷனர் திருப்பூர்ல இருக்கும்போது ஏதோ தப்பு பண்ணாரு, திருப்பி அவரை கொண்டு போய் எதுக்கு திருநெல்வேலி அல்லது கோயம்புத்தூர் மாதிரி இடத்துல போடுறீங்க, கொஞ்ச நாள் அவரை டம்மி பண்ணுங்க. முடிவுகள் எடுக்கிற இடத்துக்கு உதயநிதி நகரணும்னு சொல்றேன், கத்துக்கணும்.
அதுக்கான லேர்னிங் கூட தான்.
ஆமா, கண்டிப்பா அது கொடுக்கும் சார். டிஃபால்ட்டா கொடுக்கும், கொடுக்க வைக்கணும், கொடுக்கலைனாலும் தேடி தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் உதயநிதிக்கு வரும், வரணும்னு எதிர்பார்க்க.
ஓகே. ஸோ நீங்கள் சொல்வது போல் அவருக்கு பதவிகள் கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் சார். கட்சிக்குள்ளேயும் ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது, சீனியர்களோட ஒத்துழைப்பு அப்படிங்கிறதும் அடுத்த கட்ட கேள்வி. ஸோ அதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
ஸ்டாலின் நன்றாக இருக்கிற காலம் வரைக்கும் UDHAYANITHI-க்கு எதிரான பெரும் கூக்குரல்லாம் எழுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நான் பார்க்கிறேன். அவருடைய காலத்துக்கு பிறகு என்ன நடக்கும்னு காலம் தான் பதில் சொல்லும்.
ஸோ இந்த வார்த்தையோட இந்த இதை நிறைவு பண்ணலாம். நான் ஒரு சின்ன விஷயம், ரீசெண்டாக தமிழ்நாட்டில் வந்து என்கவுண்டர்ஸ் அப்படிங்கிறது அடுத்தடுத்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற போது ஒரு பக்கம் மக்கள் பார்வையில் இது தேவையான ஒன்று தான், எங்களுக்கு இருக்கிற பயம்லாம் இப்போ கொஞ்சம் நிவர்த்தி ஆகிட்டு இருக்கு, காவல்துறை சிறப்பாக செயல்படுதுன்ற பார்வை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து இது மனித உரிமை மீறல், இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பார்வையும் ஒரு பக்கம். நீங்கள் எந்த விஷயம் இதை பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாகவே என்கவுண்டரை அப்படியே ஒரு பிளாங்கெட் ரோல் போட்டு இதை ஆதரிக்கிறதோ எதிர்க்கிறதோ எனக்கு உடன்பாடு இல்லை. ரவுடிகளுக்கு புரிகிற மொழியில் நான் பேசுவோம் அப்படின்னு நான் பேசுவேன், அல்லது சென்னை மாநகர காவல்துறை பேசும்னு அருண் பதவியேற்ற போது சொன்னார், கமிஷனராக பதவியேற்கிற போது.
எஸ்,
அதை காட்டணுங்கிற ஆர்வத்திலேயோ அல்லது அதுல நியாயமான காரணங்களோடு நியாயமான இயல்பான சூழலோடு கூட சில என்கவுண்டர் நடந்திருக்கலாம்.
அதில் அழுத்தமும் ஒரு காரணமா?
கோல்ட் பிளட்டட் மர்டர்னு ஒரு பட்டப்பகல்ல ஒரு கட்சியினுடைய தலைவரை போய் அவர் வீட்டு வாசல்லையே, அவருக்கு சொத்து, அவருடைய ஒரு ப்ராப்பர்ட்டி வாசல்லையே வச்சு கொல்ல முடியும், வெட்ட முடியும் அப்படின்னு ஒரு துணிச்சல் வருதுல்ல ஒரு 10 பேருக்கு. அந்த 10 பேருக்கு பயத்தை விளைவிப்பதற்கு காவல்துறை என்ன செய்தாலும் தவறில்லைன்னு நினைக்கிறவன் நான். 10 பேரையும் போட்டு தள்ளுங்கன்னு சொல்லல. இந்த 10 பேர் இல்லாம மீதம் தேடிக்கிட்டு இருக்கிற 2 பேரை பிடிச்சு போட்டு தள்ளலாம், அந்த பயம் வரும்ல. ஆம்ஸ்ட்ராங் கொலை, அது தொடர்பான கொலையாளிகள் மட்டும் அல்ல, இன்னொருத்தனை கொலை பண்ண ஒரு பிளான் நடந்துகிட்டு தான் இருக்கு, காலம் பூரா அது நடக்கும், ஆட்சிக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. அப்படி செய்ய நினைப்பவர்கள் மனதில் ஒரு பயத்தை ஏற்படுத்துமானால் இது போன்ற என்கவுண்டர்கள் தவறல்ல அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனா ஏதோ சென்னையில மட்டும்தான் சட்டம் ஒழுங்கு இப்படி இருக்கா, அதனால நாங்க சில பேருக்கு பயத்தை ஏற்படுத்துறோம். திண்டுக்கல்ல போய் பாருங்க, இந்த ஆட்சி வந்து மே மாசம் 2021 நினைக்கிறேன். அப்ப இருந்து இந்த மே வரைக்கும் கூட எனக்கு இந்த 3 ஆண்டுகள்ல திண்டுக்கல்ல எத்தனை கொலை நடந்திருக்குன்னு முதலமைச்சர் ஒரு கணக்கு சும்மா ஒரு ஒரு போன்ல சொல்லி விட்டா 2 ஹவர்ஸ்ல திருப்பி வந்துடும்.
மே 7ஆம் தேதி
யாரெல்லாம் என்ன காரணத்துக்கு கொலை செய்யப்பட்ட ஒரு பெரிய பட்டியலே வரும், திருப்ப திருப்ப வரும், அத்தனை கொலை நடந்திருக்கு. அங்க சட்டம் ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்கா இல்லையான்னு ஒரு உதாரணத்தை சொல்றேன். இதெல்லாம் திருநெல்வேலியில ஒரு காலத்துல நடந்தது. இன்னைக்கு திண்டுக்கல்ல நடக்குது, கும்பகோணத்துல நடக்குது, கடலூர்ல நடக்குது, சேலத்துல நடக்குது. அங்கேயும் கொஞ்சம் பார்வையை திருப்பணும். என்கவுண்டர் போடுங்கன்னு நான் சொல்லல, சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் கூடுதல் கவனம் தேவை அப்படின்னு சொல்ல விரும்புறேன்.
அந்த கூடுதல் பொறுப்புணர்வு அதுவும் ஒரு காரணம், அந்த முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லும்போது அதில் இன்னொரு காரணமாக அழுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குன்னு எடுத்துக்கலாமா காவல்துறைக்கு?
இருக்கணும்னு சொல்றேன் நான். அங்க இருக்கிற அதிகாரி கூப்பிட்டு பேசட்டும் சார். சவுத் ஜோன் ஐஜியை கூப்பிடுங்க, திண்டுக்கல் டிஐஜியை கூப்பிடுங்க, தஞ்சாவூர் டிஐஜியை கூப்பிடுங்க, கும்பகோணத்துல என்ன நடக்குன்னு கேளுங்க. நான் சொல்ல புரியுதுங்களா? சென்ட்ரல் ஜோன் ஐஜியை கூப்பிடுங்க, ஒரு நாளைக்கு ஒருத்தர் கூப்பிடுங்க, அந்த மண்டலத்தில் இருக்கிற 6 எஸ்பி 7 எஸ்பியை கூப்பிட்டு பேசுங்க. எத்தனை கொலையை எந்த அரசாலும் தடுக்க முடியாது. ஆனால் ஒரு மாரல் ஃபியரை ஏற்படுத்தி அந்த சிந்தனையை குறைக்க முடியும். கொலை நடந்த உடனே அவ்வளோ எவ்வளவு சீக்கிரத்துல கொலையாளிகளை நீங்க கண்டுபிடிக்கிறீங்களோ தண்டிக்கிறீங்களோ அதன் மூலமாகவும் ஒரு பயத்தை ஏற்படுத்த முடியும். இந்த ஆக்ஷனை வேகப்படுத்தணும்னு நான் சொல்றேன்.
ஓகே. ஆனா இதுல குற்றவாளிகள் இப்ப சிறைச்சாலைகள் வந்து குற்றவாளிகளை திருத்தும் இடமாக இருக்க வேண்டும், ஆனா அப்படி இருக்கிறது இல்லை அப்படிங்கிறதும் இதெல்லாம் ஒரு
ரொம்ப எல்லாம் டெக்னிக்கலா போக வேணாம் சார். சார் தப்பு பண்ணா ஏதாவது வழியில ஒண்ணு போலீஸ் போடுவான், இல்லாட்டி கடவுள் பார்த்துப்பான்னு நினைக்கிற ஜாதி நான்.
ஓகே ஓகே
சரிதானா? தவறு செய்யாமல் இருந்தால் நல்லது. தவறு செய்தால் அதற்கான தண்டனையை ஏதோ ஒரு வகையில் எதிர்கொள்ள தயாராக இருந்துதான் ஆகணும்.
ஓகே. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் இதுலையும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.